உயிர்த்த என் இறைவன் என்னை தேடி வந்தார். என் நம்பிக்கை பலமானதே, ஒரு போதும் இனி நான் ஐயம் கொள்ள மாட்டேன். என் ஆண்டவரின் அடி தொட்டு நடப்பேன். என் ஆண்டவரே, என் தேவனே, நீரே என் கடவுள்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் ஆறு இறைவார்த்தை பதினேழு. ஆண்டவரோடு சேர்ந்திருப்பவர் அவருடன் உள்ளத்தால் ஒன்றித்திருக்கின்றார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளில் நான் இறைவனோடு இணைந்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொருவருமே அவர்கள் ஆன்மா ஆண்டவரோடு இணைந்திருக்கின்றது. அவர்களுடைய எல்லா செயல்பாட்டிலும் கிறிஸ்து வெளிப்படுகின்றார். தம்முடைய சொல்லாலும் செயலாலும் ஒன்றித்திருக்கின்றார். ஆண்டவருடைய அடிச்சுவடை பின்பற்றக்கூடிய எல்லோருமே ஒரு விதத்தில் கிறிஸ்துவின் வார்த்தைகளை பற்றி பறைசாற்றக்கூடியவர்கள்தான். ஏனென்றால் அவர்கள் வாழ்வே சாட்சியாக இருக்கின்றது. ஆண்டவரோடு தம்முடைய உள்ளத்தாலும் எண்ணத்தாலும் சேர்ந்திருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய நடத்தையில் எல்லாம் கிறிஸ்துவின் சாயல் வெளிப்படக்கூடியதாய் இருக்கின்றது. இன்றைக்கு நாம் அவ்வாறு கிறிஸ்துவோடு இணைந்திருக்கின்றோமா, அல்லது நம்முடைய தேவைக்கு மட்டும் ஜெப நேரத்தில் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கின்றேனா? சிந்தித்து பார்ப்போம். கிறிஸ்துவோடு என்றும் பயணிப்போம். ஆமேன். God bless you.
என் கண் என் கண்கள் என்ன பாக்கியம் செய்தன கண்டேன், கண்டேன் என் தேவனை கண்டேன். காயத்தழும்பினை தொட்டு பார்த்தேன், விரல்களை அங்கு இட்டு பார்த்தேன். நம்பினேன், நம்பினேன், என் ஆண்டவரை நம்பினேன்.